நிந்தனை போராட்டத்தில் நீதியின் தேவனாய், நிந்தனை போராட்டத்தில் நீதியின் தேவனாய், வாதில் தாழ்ந்து தலை உயர்த்தி கனப்ப.
இனிமையான இந்த மாலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை, நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் நாம் ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். தேவனுடைய பிள்ளைகளை நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகளை தியானிப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்தும், எங்களுடைய ஆவியை ஒருமனப்படுத்துங்கப்பா. பிரசன்னம் எங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும். உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே. உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே. ஆராதனைக்குரியவரே, ஆராதனை நாயகரே, ஆராதனைக்குரியவரே, ஆராதனை நாயகரே, ஆராதிப்பேன் இயேசுவே. உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே. வானிலும் பூவிலும் மேலானவர், மேலான நாமம் உடையவரே. வானிலும் பூவிலும் மேலானவர், மேலான நாமம் உடையவரே, ஆராதிப்பேன் இயேசுவே. உம்மை ஆராதிப்பேன் இயேசுவே. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் 6:8. அந்த வசனத்தினுடைய பின்பாகம் பாருங்கள், இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, நீங்கள் சங்கீதம் 6 முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அன்றைக்கு தாவீது ராஜாவுடைய ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது. அவருடைய ஆத்துமா வியாகுலப்படும் பொழுது அவருடைய சரீரம் பலனற்று போய்விடுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்த ஆத்தும வியாகுலத்தினால் எலும்புகளெல்லாம் நடுங்குகிற அளவிற்கு அவருக்கு பலன் இல்லாமற் போகிறது. தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமா இவ்வளவு வியாகுலப்பட்டும் ஏன் இறங்காதிருக்கிறீர்? என் பெருமூச்சினால் நான் இளைத்து போனேன். ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கையை நான் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் என்று சொல்லி அவர் கதறுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட எதிர்மறையான வித்தியாசமான சூழ்நிலையில் இருந்த தாவீது ராஜாவுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஹல்லேலூயா. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சத்துருக்களெல்லாம் வெட்கப்பட்டு போகிற அளவிற்கு அவருடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேட்டு அவர் பதில் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளே, ஜீவனுள்ள தகப்பனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்றைக்கு தாவீது ராஜாவுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு சத்துருக்கள் வெட்கப்பட்டு போகும் அளவுக்கு கர்த்தர் அதற்கு பதில் கொடுத்தார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில இருக்கிற பலவிதமான இக்கட்டான எதிர்மறையான சூழ்நிலைகள் உங்கள் ஆத்துமாவை வியாகுலப்படுத்தலாம். அதனால் உங்கள் சரீரம் பலனற்று போகலாம். நான் ஏன் இந்த உலகத்திலே வாழ்கிறேன் என்று சொல்லி கூட நீங்கள் கலங்கி போய் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் தனிமையிலே அழுது கொண்டிருக்கலாம். உங்கள் கட்டிலை உங்கள் கண்ணீரால் நீங்கள் ஈரமாக்கி கொண்டிருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்துதான் நம்முடைய பரம தகப்பன் இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார், மகனே அழாதே, மகளே அழாதே, உன் அழுகையின் சத்தத்திற்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்று சொல்லி உறுதியாய் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாலை வேளையிலே நீங்க எந்த இடத்திலிருந்து இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு உங்கள் அழுகையின் சத்தத்தை அவர் கேட்பது மட்டுமல்ல தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் சத்துருக்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போகும் அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவார். எல்லாருக்கும் முன்பாக உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். அது மட்டுமல்ல, பகைஞர் எல்லோரும் வெட்கி கலங்கி போவார்கள். தேவனுடைய பிள்ளை, உங்களுக்கு விரோதமாய் பல விதத்தில் இன்றைக்கு மனிதர்கள் எழும்பி இருக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க. அவர் இன்றைக்கு உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு பதில் கொடுத்து எல்லாருக்கும் முன்பாக பகைஞரெல்லாம் வெட்கி கலங்கி போகும் அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தி கனப்படுத்த போகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்க உங்களுக்கு சொந்தமாக்க போறீங்க. அப்பா, என்னுடைய அழுகையின் சத்தத்தை நீங்க கேட்டதற்காக நன்றிப்பா, எனக்கு இன்றைக்கு நீங்க பதில் கொடுத்ததற்காக நன்றின்னு சொல்லி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபித்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நன்றி சொல்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளோடு நீங்கள் இடைப்பட்ட இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா.
இன்றைக்கு நாங்கள் பலவிதமான கண்ணீரின் பாதையிலே, என்னுடைய கண்ணீர் யாருக்கு தெரியும் என்று சொல்லி நாங்கள் தனிமையிலே வடிக்கிற கண்ணீர், அதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகிற தேவன் அல்லப்பா. இன்றைக்கு உங்கள் பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளுக்கு பதில் கொடுத்து எல்லோருக்கும் முன்பாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உயர்த்தி கனப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். எந்த காரியத்திலெல்லாம் உடைய பிள்ளைகளை அழுது கொண்டிருக்கிறார்களோ அந்த சத்தத்திற்கு நீங்கள் பதில் கொடுத்து உடனடியாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உடைய பிள்ளைகளை உயர்த்துகிற எங்கள் பரம தகப்பன் இயேசுவுக்கு நாங்கள் காணிக்கையாக்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.